மகர ராசி அன்பர்களே, ராசி மண்டலத்தில் தசம ராசியும் ஜீவன ராசியும் கர்ம ராசியுமான மகர ராசி சர்வ ஜனங்கள் செய்கிற வினைகளுக்கு ஏற்ப நீதி வழங்கும் நீதிராஜன் எனப்படும் நீலன் ராசியை பெற்ற உங்களுக்கு இந்த ஆங்கில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் எவ்விதம் அமைய உள்ளது என்பதை இனி காண்போமாக. நீலராசி அமைதியான, உறுதியான, திடமான மனதில் தோன்றும் யுக்திகளை உடனுக்குடன் பிரதிபலிக்காமல் ஆழ்கடல் போல் அமைதியாய் சமயத்திற்கு தக்கவாறு இனபேத யுக்தி சிறிது அறிந்து வெளிப்படுத்தி செயல் வடிவம் கொடுப்பவர்கள் நீங்கள். ஆழ்கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிக்கலாம், பெண்களின் மனதின் ஆழத்தை அறிய முடியாது என்ற சொல்லாடை பெண்களுக்கு மட்டுமல்ல, மகர ராசியில் ஜனித்த யாவரும் அவ்விதமே. மற்றவர்கள் எண்ண ஓட்டங்களை ஒரு நொடியில் கணக்கிட்டு அவற்றின் தன்மைக்கு ஏற்ப தன்னிலையை வெளிக்காட்டும் தனித்திறமையுடன் விளங்குவதால் தான் நீங்கள் குடும்ப நிர்வாகத்திலும் சுற்றத்தினருடன் நண்பர்கள் வட்டாரத்திலும் தனித்தன்மையுடன் பார்க்கப்படுகிறீர்கள். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல்படு என உங்களின் கூற்று எங்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அங்குதான் உங்களது செயல்பாடுகளும் செயல்களில் உண்மைத்தன்மையும் வெளிப்படுத்த தயக்கம் கொள்ள மாட்டீர்கள். எந்த சமயத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பதட்டப்படாமலும் அவசரப்படாமலும் நிதானம் தவறாமலும் சமாளிக்கும் சாதுரிய ஆற்றலுடன் விளங்குவீர்கள். சிக்கன நடவடிக்கையால் எதிர்கால முன்னேற்றத்தை முழுமூச்சாக கருதி அவற்றுக்கு அடித்தளமிட்டே உங்களது செயல்பாடுகள் வட்டமிட்டு கொண்டே இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தமட்டில் பல வழிகளில் தாராளமாயினும் தங்களின் மனநிறைவு என்பது குறைவாகவே கருதுவீர்கள். தாய் வழி உறவுகள் மூலம் சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவீர்கள். வீடு மனை வாங்க புதுப்பிக்க செய்து கொள்வீர்கள். வாகனம் வாங்கி மகிழ ஏதுவான வருடம் இதுவே. பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான ஆக்கப்பூர்வமான அனைத்து வகையிலும் செய்து கொடுத்து அவர்களின் அன்பை பெறுவதில் கண்ணும் கருத்துமாய் விளங்குவீர்கள். ஒரு சிலருக்கு உடன் இருப்பவர்களாலும் உறவினர்களாலும் உங்களது செயல்பாட்டில் குற்றம் குறைய புறம் பேசுவதை தவிர்க்க இயலாமல் போகும். மனதளவில் சஞ்சலம் கொள்வதை தவிர்த்தல் நலம். கடந்த காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் இருந்திருக்கும். சற்றே பொறுமை தேவை. ராசிநாதன் குடும்பநாதன் சனி என்பதாலும் உடலில் இரத்த சம்பந்தமான பிணி, நரம்பு தளர்ச்சி, இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் தொடை, கணுக்கால், பாதங்களில் தசைப்பிடிப்பு போன்ற பிணிகள் இருக்கும். அவை பாதிப்பு அளிக்க மனோதிடம் குன்றுவதால் மனசஞ்சலத்தால் பிணிகள் கூடுதலாக தென்படும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் அடங்கும். சரியான உணவு முறை, நேரங்கடந்து உணவு அருந்தாமல் குறிப்பிட்ட நேரத்தில் உணவு உட்கொள்ளுதல் கடைப்பிடிக்க தவறாதீர்கள். கணவன் மனைவி உறவு நல்லிணக்கத்துடன் காணப்படும். மந்திரமாவது மனைவி சொல்லே என்பது உங்களை பொறுத்தமட்டில் நூறு சதவிகிதம் உண்மையாகும். மே மாதம் வரையில் பாபரின் பார்வையால் துன்ப துயர மருத்துவ செலவுகள், திடீர் பயணங்கள், விரயங்கள் ஆகியன தொடர்ந்தாலும் உங்களது சமயோஜித சாதுரிய செயல்பாடுகளால் ஜெயம் காணுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களது ஆக்கப்பூர்வமான பணிகளால் புகழ் காணப்படும், உயர்வு கிட்டும், மதிப்பு கூடும். உடன் பணிபுரிவர்களிடத்திலே அனுசரித்து சென்று உங்கள் பணியை சிறக்கச் செய்து அந்த காரியத்தை சுலபமாக முடிப்பீர்கள். வியாபாரத்திலே கூடுதல் கவனம் செலுத்தி தனதானிய விருத்தி அடைவீர்கள். ஆன்மீக பயணம், ஆன்மீக செலவுகள் செய்து மன திருப்தி அடைவீர்கள். ஜீவன பாவத்தில் வித்யாகாரகுடன் லாபஸ்தானத்தில் சுகாதிபதி, பஞ்சம பாவாதிபதி, பிதிர்காரகன், கலத்திரகாரகன் இணைந்து அபரிமிதமான பலாபலன்களை அளித்து உங்களை உய்யச் செய்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. உங்களுடைய அடக்கம், அமைதி, பொறுமை, நிதானத்திற்கு கிடைத்த சன்மானமே உங்களின் உயர்வு. சமயோஜித புத்தி, சாதுரியம், சிக்கனம் கையாண்டு குடும்ப கௌரவத்தை பேணி காத்து வருதல், நல்லதை நினைத்து நல்லதை செய்து நன்மையை அடைவீர்கள் என்ற சொல்லாடைக்கு உகந்தவர்களாக காணப்படுவீர்கள். உத்தியோகத்தில் புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்குடன் பலம் காண்பீர்கள். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல்வேறு விதத்தில் உங்களுடைய மன உறுதிக்கும் செயல்பாட்டுக்கும் பலன் என்பது அலைகள் ஓய்வதில்லை போல் பல எதிர்நீச்சல்கள், சங்கடங்கள், எதிர்பார்ப்புகள் தடைப்பட்டு பின் பலன் பெறுதல், வீண் விரயங்கள் தவிர்க்க முடியாதது, சுப செலவுகள், வம்ச விருத்தி என கன்னிமைகள் போன்றும் இரவு பகல் போன்றும் தான் பலன்கள் பலன்கள் அமைய உள்ளன. பரிகாரம்: சனிக்கிழமை லட்சுமி ஹயக்ரீவரை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும்.